என்னென்னு சொன்னால், சுவிட்சர்லாந்தில் மோஷன் என்ற இடத்துல வந்து பதினேழு வயது சிறுவன் காரை ஓட்டி சென்றுள்ளார். காரை ஓட்டி சென்று காரின் வேகத்தை கூட்டியுள்ளார். கூட்டிய போது இடையில நின்ற ரெண்டு கார்களோடு மோதி அதன் பின்பு வீட்டுக்குள் வீட்டு சுவரை உடைத்து வீட்டு சுவரை வீட்டு சுவருடன் மோதியிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. உடனே வீட்டை வீட்டு சொந்தக்காரர் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். போலீசார் வந்து பார்த்தபோது அவருக்கு வயசு பதினேழு, அவரிடம் லைசன்ஸ் கூட இருக்கவில்லை. திருடப்பட்ட இந்த காரை எடுத்து வந்து கிறிஸ்துமஸ் அன்றைய தினத்தில் இந்த விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. அதாவது என்ன சொன்னால், அவர்களை அவரை பிடித்த பொழுது அவரிடம் லேர் ஃபார் லைசன்ஸ் இருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், லேர் ஃபார் லைசன்ஸ் இருந்தால் அவர் தனியாக அந்த காரை எடுத்து செல்ல முடியாது. ஆனால் அன்றைய தினம் இந்த காரை எடுத்து சென்றுள்ளார். காரை எடுத்து சென்று இடையில நின்று ரெண்டு காருடன் மோதி அத்துடன் வீட்டு சுவரோடு இது மோதி இருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. என்ன சொன்னால், இப்பொழுது அதற்கு வந்து கிரிமினல் கேஸ், அதை விட காரின் கார் எடுத்து சென்றது பிழை, லேரஃபார் லைசன்ஸ் அவர்கள் லேர்ஃபார் லைசன்ஸ் இருக்கும்போது ஒருவர் பக்கத்தில் இருக்கும், அதையும் இல்லாமல் தனியாக எடுத்து சென்றது அது பெரிய குற்றம். இதில் வந்து இனி கிரிமினல் கேஸ் அப்படி ஸ்டாஃப் ரெஜிஸ்டர்லாம் பதியப்பட்ட ஒரு பிரச்சனையாக வரக்கூடிய நிகழ்வாக இங்கே இருக்குது. இனி இவர் திருப்பி லைசன்ஸ் எடுக்கும் பொழுது இதற்கான பல கேள்விகள் இங்கே இருக்கும். அது மட்டும் இல்லை, இனி லைசன்ஸ் எடுப்பது மிகவும் கடினமாகவும் இருக்கும். ஆக ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் பதினேழு வயசுனா யாராவது லேயர் ஃபார் லைசன்ஸ் வைத்திருந்தால் அவர்களை ஒரு நாள் தனியே ஓடுவதற்கு அனுமதிக்க செல்லாதீங்க என்று சொன்னால் இப்படி ஆகிறது. நினைக்கிறேன் அவர் கிறிஸ்துமஸ் அன்று தான் ஓடுவன் என்ற நோக்கத்திலே இந்த காரியத்தை சென்றிருக்க அவருக்கு எந்த நேரம் எந்த பிரச்சனை எங்கே வரும் யாருக்கும் என்னன்னு சொன்னால், லுட்சர்னில் உள்ள ஒரு வாடகைக்கு விடப்படும் என்று சொன்னால் மீத் மீத் அவுட்டர்னு சொல்கிறது. அங்கே வந்து ஒருவர் ஒரு காரை வந்து வாடகைக்கு எடுத்துக்கிறார். அந்த கார் வந்து பிஎம்டபிள்யூ எக்ஸ்ஆர். இந்த காரை அவர் எடுத்து சென்று ஒரு கிழமையின் பின் அவர் டெலிஃபோன் தொடர்பை துண்டித்துள்ளார். அவர்கள் கார் வரவில்லை என்று அவர்கள் தொடர்பு கொண்ட போது அவரின் தொடர்பு கொள்ள முடியாமல் போயிருப்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதன் பின்பு இந்த கார் வந்து டில்புக் டில்புருக் என்று லண்டன் உள்ள டில்புருக் என்ற துறைமுகத்தில் வந்து ஒரு கொண்டெய்னருக்குள்ள இந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த கார் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கு. என்னென்னு சொன்னால், இந்த கார் வந்து கானா நாட்டுக்கு அனுப்புவதற்காக ஆயத்தம் செய்யப்பட்ட நிலையிலே இந்த கார் கண்டுபிடிப்பதாக சொல்லப்படுறது. தென் போது இந்த காரை அவர் கார் எடுத்து சென்றவர் தொடர்பில்லாத பொழுது அந்த காரை வாடகை கொடுத்த நிறுவனம் போலீசாருக்கு தகவலை தெரிவித்திருக்கிறார். தகவலும் போது அவரை கை செய்கிறார். கை செய்கிறார் சொல்லிக்கிறாரு, எனக்கு இந்த காருக்கு எந்த சம்பந்தம் இல்லை, நான் லண்டன் சென்ற போது அங்கே இந்த கார் தொலைந்து விட்டதாக இங்கே சொல்லிக்கிறார். இருப்பினும் அவற்றை கருத்தை நீதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை.
இருப்பினும் இப்பொழுது இந்த கார் அங்கே பிடிபட்டிருக்கிறது. பிடிபட்ட போது பார்த்தால் இந்த கார் கானா நாட்டுக்கு கொண்டு போவதற்கு ஆயத்தப்படுத்தப்பட்டதாக இங்கே சொல்லப்படுறது. ஆகவே காரை கொடுத்தவர்கள் செய்த புகாரின் பின் அவர் கைது செய்யப்பட்டு அவருக்கு களவு குற்றங்கள் வேறு வேறு குற்றங்கள் இங்கே நிரூபிக்கப்பட்டிருப்பதாக இங்கே சொல்லப்படுறது. நண்பர்களே, கவனம் முடியாது. அதில் இன்னொரு விடயம் மிக்க என்னன்னு சொன்னால், இந்த காரை கொடுக்கும்போது அவர் ஃபெத்ரா கொண்டு சேர்க்காரு சொன்னால் இந்த காரை வந்து அவர் இப்பவும் வேறு நாடுகளுக்கு எடுத்து செல்ல முடியாது. அப்படி இருந்து இது எப்படி லண்டனுக்கு சென்றது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்களே, நீங்களும் கூட உங்கள் காரிலே யாருக்கும் கொடுக்கும்போது கவனம், வேறு நாடுகள் போய் இப்படி ஏதாவது பிரச்சனை நேரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஆகவே கார்களை நீங்கள் உங்களுக்கு பாதிக்கும் காரை யாரையும் நம்பி கொடுக்காது என்பது இங்கே கொடுக்குறது. நடுவில் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.